வணக்கம், உங்கள் ஜோதிடர் கணேஷ். புரட்டாசி மாசத்தில் வரும் மகாலய பட்சத்தில் பன்னெண்டாம் நாள் திதி தூகாதேசி அன்று நம் முன்னோர்களை நினைத்து திதி கொடுத்தோமானால் மிகுந்த வாய்ப்புகள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மிகுந்த வாய்ப்புனால் திருமணம் சம்பந்தமாகவோ, வேலை தேடுபவர்கள் சம்பந்தமாகவோ, அல்லது வீடு மனை கட்டும் யோகம் சம்பந்தமாகவோ இந்த விஷயத்தில் பின்தங்கி இருந்தால், அதாவது நினைத்த காரியத்தில் நடைபெறாமல் இருந்தால், பன்னெண்டாம் திதியாகிய தூகாதேசி திதியில் நாம் திதி செய்தால் மிகுந்த நன்மையாகும். அந்த முயற்சிகளை எல்லாம் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்கள் வாரிசுக்கும் உண்டு, உங்களுக்கும் உண்டு. ஆகையால் பன்னெண்டாம் நாள் திதி தூகாதேசி அன்று நம் திதி கொடுத்து நம் முன்னோர்களை நினைத்து அவர்களுக்கு திதி கொடுத்தால் நமக்கு நன்மை உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். நன்றி, வணக்கம்.